நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பேங்க் அக்கௌண்ட் வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே மிகவும் முக்கியமான அப்டேட் ஒன்று வெளியாகி உள்ளது. அதாவது பேங்க் அக்கௌண்ட் பயன்படுத்தப்படாத வங்கி கணக்கு மூட விருப்பம் உள்ள வாடிக்கையாளர்கள் அதற்காக அபராதம் எதுவும் செலுத்த தேவையில்லை என ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. அதாவது பேங்க் அக்கௌண்ட் மைனஸில் வைத்திருக்கும் அனைவரும் இல்லையெனில் பேங்க் அக்கௌண்ட்டை க்ளோஸ் செய்யணும், அப்படியென்றால் அபராதம் எதுவும் செலுத்த தேவையில்லை என்று ரிசர்வ் வங்கி தெரிவிச்சிருக்காங்க. பயன்பாட்டில் இல்லாத வங்கி கணக்கில் இருப்பு மைனஸில் இருந்தாலும் அதற்காக அபராதம் செலுத்த தேவையில்லை என கூறியுள்ள ஆர்பிஐ, அபராதம் செலுத்த வலியுறுத்தினால் நீங்கள் வங்கிகளிலிருந்து இந்த இமெயில் ஐடியின் மூலமாக நீங்கள் கம்ப்ளைண்ட்டை ரைஸ் செய்யலாம். அதாவது பார்த்தீங்கன்னா bankingombudsmanirbi.rgi.in இணையதளத்தில் புகார் அளிக்கலாம் எனவும் கூறியுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் மைனஸில் இருந்தாலும் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாமல் நீங்கள் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணாக்கா இதற்கு அபராதம் செலுத்த வேண்டும் என்று சொன்னார்கள்னா நீங்கள் வந்துட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுனாக்கா அது வந்துட்டு உங்களுக்கு.